உலகத்தையே ஆட்டி படைக்கிற அணு ஆயுத பலம். நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ன வித்தியாசம்? நம்ம இடம் எங்கேன்னு தெரியுமா? நிலைமை இதுதான். உலகத்துல வெறும் 9 நாடுகள் மட்டும்தான் அணு ஆயுதங்களை வச்சிருக்கு. அதுல அமெரிக்கா, ரஷ்யா கிட்ட மட்டும் உலகத்தோட 90% இருப்பு இருக்குன்னு சொல்றாங்க. சமீபத்திய கணக்கெடுப்புல ரஷ்யா 5580 ஆயுதங்களோட முதலிடத்துல இருக்கு. அமெரிக்கா 5044 ஆயுதங்களோட ரெண்டாவது இடத்துல இருக்கு. ஆனா நம்ம எதிரியான சீனா பாருங்க, ஒரே வருஷத்துல 100 ஆயுதங்களை சேர்த்து இந்தியாவோட இருப்பை விட 3 மடங்கு அதிகமா வச்சிருக்கு. இந்தியாவுக்கு என்ன இடம்னு பாப்போம். அணு ஆயுத நாடுகள் பட்டியல்ல இந்தியாவுக்கு 6வது இடம். நம்ம கிட்ட இப்போதைக்கு சுமார் 180 அணு ஏவுகணைகள் இருக்கிறதா சர்வதேச ஆய்வாளர்கள் சொல்றாங்க. நம்மளோட அக்னி 5 ஏவுகணை 5000 கிலோமீட்டர் தூர இலக்கை கூட துல்லியமா தாக்கும் சக்தி கொண்டது. இதனால ஆசியாவிலேயே நாம ஒரு முக்கியமான அணுசக்தி நாடா திகழ்கிறோம். ஆனா நம்ம பக்கத்துல இருக்கிற பாகிஸ்தான் 170 அணு ஏவுகணைகளோட 7வது இடத்துல இருக்கு. அவங்களோட ஷாகின் ஏவுகணை 2750 கிலோமீட்டர் வரைக்கும் போகும் திறன் கொண்டது. இந்த அணு ஆயுத இருப்பு ஒரு பக்கம் ராணுவ பலம்னாலும் இன்னொரு பக்கம் அது ஒரு மிகப்பெரிய உலக அச்சுறுத்தல். அமைதி பேச்சுவார்த்தை தான் இதுக்கு ஒரே தீர்வு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?